எப்படி வருது? ஏச்சி பின்வாசலோடி வாங்க, முடுக்கூடி வாங்கன்னு சொல்லு.
ஒன்று நல்லதுதான்.
ஆ.
படம் எடுத்தாலே.
ஏதோ கண்ணாடி விரியன் பாம்பா. கண்ணாடி விரியன், கண்ணாடி விரியன், நான் தள்ளி வந்துருங்க. கண்ணாடி விரியன் பாம்பா நம்ம வீட்டில் இந்த குட்டி கிடந்து. ஆமாத்த, மலை பாம்பு மாதிரிலாம் வர வரையா கிடக்கு. ஆ, தள்ளி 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 தான் நிற்காவு.
இது என்ன பாம்பா?
கண்ணாடி விரியன் பாம்பு தள்ளு.
கண்ணாடி விரியன் பாம்பு.
விஷம் கூட.
விஷம் கூட இது.
அடிச்சு கொல்லுங்க.
சார், கண்ணாடி விரியன் பாம்பு. சே, கல்ல விட்டு எறியக்கூடாது. பெருசு.
சரியான பெருசு. சரி, கல் எடுத்து போடாதீங்க தம்பி.
வேண்டாம், கலைக்க வேண்டாம்.
தம்பி, கலக்காதீங்க.
கலைக்க வேண்டாம். அது எங்கே போகும்னு சொல்ல முடியாது.
கலக்காதீங்க. நான் சொன்னேன், கலக்காதீங்க. நீங்கள் ஃபாரஸ்ட் ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணுங்க, சொன்னால்.
அது எப்படி பார்த்தாலும் ஒரு மணி நேரமா அது விளையாடும்.
இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கீங்க, ஃபோன் அடிங்க.
இத்த பேச பேச தள்ளி தள்ளி வருது இத்த. ஆ ஆ.